Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடில் aval payasam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி செஞ்சுருக்கிற aval payasam செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான recipe. ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சாலாம் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு ரெண்டு மெத்தடில் aval payasam recipe போட்டிருக்கிறேன். இது வந்து இன்னொரு மெத்தடு. இது இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய வகையான பிரசாத வகைகள் recipe போட்டிருக்கிறேன் கிருஷ்ண ஜெயந்திக்குன்னு. அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த பாயாசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த பாயாசம் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக குங்குமப்பூவை நம்ம ஊற வச்சுக்கலாங்க. பாலில் நல்லா ஊறுச்சு அப்படின்னா நமக்கு கலர் கிடைக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இது ஆப்ஷனல் தான், வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக போட்டுட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான பாலை நீங்கள் ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் நல்லா வந்து ஊறி நல்லா கலராக உங்களுக்கு இருக்கும். இப்போ இது வந்து ஊறிக்கிட்டு இருக்கட்டுங்க. அதுங்கள நம்ம வந்து இந்த பாயாசத்துக்கு வெல்லத்தை கரைச்சி ரெடி பண்ணிக்க போகிறோம். இன்றைக்கி செய்ய போகிற பாயாசத்துக்குன்னு பார்த்திங்கன்னா வெல்லத்தோட அளவு மெஷரிங் கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு அவல் வச்சு பாயாசம் செய்ய போகிறேன். அதுக்கு முக்கால் கப்பு வெல்லம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வெல்லத்தை கரைக்கிறதுக்காக ஒரு அரை கப்புலேருந்து அரை கப்புக்கு கொஞ்சம் குறவாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்றிட வேண்டாம். இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த வெல்லத்தை கரைச்சிக்கோங்க. நம்ம வந்து பாகுலாம் காய்ச்ச போகிறது கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு கரைஞ்சிருச்சு. இதை வந்து வடிகட்டணும். நம்ம டைரெக்டாக பாயாசத்தில் வடிகட்டிக்கலாம். எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம பாயாசம் செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா முந்திரி பருப்பு, திராட்சை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு நிதானமான தீயிலே வச்சு நல்லா செவந்து அந்த திராட்சையும் நல்லா உப்பி வரும், அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா செவந்து வறுப்பட்டதுக்கு அப்புறமா நெய்யை வந்து வடிச்சிட்டு வெறும் முந்திரி பருப்பையும் திராட்சையும் மட்டும் ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அடுத்ததாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துருக்கிறேன். நீங்கள் டம்ளரில் கூட அளந்துக்கலாங்க, சரியாக இருக்கும். அவல் வந்து சிகப்பு அவல், வெள்ளை அவல் எது வேணால் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அவல் வந்து நெய்யிலேயே நல்லா பொரி அரிசி மாதிரி பொரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வறுப்பட்டுருச்சு. லைட்டாக அந்த கரண்டியால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உடச்சி விட்டீங்க அப்படின்னா பாயசத்துக்கு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும், முழு முழுசாக இருக்கிறத விட.
இப்போ நல்லா இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதை நம்ம வேக வச்சுக்க போகிறோங்க. இதை வேக வைக்கிறது முழுக்க முழுக்க பாலில் வேக வச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். நான் வந்து காய்ச்சின பால்லாம் எடுக்கலாங்க. பச்சை பாலே வந்து ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் க்ரீமான, அதாவது திக்கான பால் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சரியாக இருக்கும். பால் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா இதில் பாதி அளவு தண்ணியும் பாதி அளவுக்கு வந்து பாலும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஏற்கனவே நம்ம வந்து குங்குமப்பூ ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பாலையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அவல் வந்து இந்த பாலே நல்லா வேகணும். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே அவல் வந்து சட்டுன்னு வெந்துடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பாயாசத்துக்கு ஒரு யூனிக் ஃப்ளேவர் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதில் வந்து பாதாம் மில்க் பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு கால் கப்பு, அதாவது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நான் வந்து இதை வீட்டில் அரைச்சதை தான் பயன்படுத்தியிருக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்கினது கூட பயன்படுத்திக்கலாம். இதுக்கு பயன்படுத்தினா அந்த பாதாம் மில்க் பவுடரோட recipe லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இது போட்டதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா நல்லா க்ரீமாக உங்களுக்கு வரும். ஏன்னா அதில் கொஞ்சம் பால் பவுடர் கலந்துருக்கிறதுனால நல்லா உங்களுக்கு திக்காக வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து நமக்கு வந்து அவல் வந்து நல்லா வெந்திருக்கும். அதாவது நான் சொன்னேன் இல்லையா, ஏழே நிமிஷத்தில் உங்களுக்கு நல்லா வெந்து வந்துருங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப கொஞ்சம் வந்து உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது நேரம் ஆக ஆக உங்களுக்கு நல்லா கெட்டிப்பட்டு வரும். நான் சொன்ன அளவு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற அவல் நல்லா வெந்துருச்சு. எடுத்து செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து திக்கான அவல் சேர்த்துருக்கேங்கிறனால இந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் மெல்லிசான அவல்னா கரைஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்த வெள்ளைக்கரைசலை சேர்த்துருங்க. முக்கியமாக அந்த வெள்ளைக்கரைசலை சேர்த்ததுக்கப்புறம் பாயாசத்தை கொதிக்க விடாதீங்க. கொதிக்க வச்சிங்க அப்படின்னா திரிஞ்சு போயிடும். அதனால் டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இந்த வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட போட்டு செஞ்சுக்கலாங்க, சரியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுவே நான் வந்து ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நல்லா கெட்டியான மாதிரி இருக்கும். இப்போ இதுலேயே வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த முந்திரி பருப்பு திராட்சை அதையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஏலக்காவை பொடிச்சிட்டு சேர்த்துருக்குறேன். குங்குமப்பூ வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஏலக்காவை மட்டும் பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எடுத்து வச்சிட்றேங்க. கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கழிச்சு உங்களுக்கு காட்டுறேன் பாயாசம் எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது அப்படிங்கிறத. இந்த மாதிரி சாப்பிட்டாலும் கீர் மாதிரி நல்லாயிருக்கும். ஆறி பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் குழ குழப்பாக இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அப்படியே அடுப்பில் வச்சுருந்தேன், கொதிக்கலாம் வைக்கல. இப்போ பார்த்தீங்களா நல்லா க்ரீமியாக இருக்குது. அதாவது நம்ம அந்த போட்டிருக்கிற அந்த பாதாம் பவுடரும் சரி, அதே மாதிரி அந்த பாலும் நல்லா சுண்டி அவல் ஊறி இந்த மாதிரி உங்களுக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த அவல் பாயாசத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.